தமிழ்நாடு முழுவதும் இருக்க தமிழக வெற்றி கழகத்தினருக்கு தளபதி ஒரு அதிரடியான உத்தரவு போட்டிருக்காரு. அந்த அதிரடியான உத்தரவு என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான வேலைகளை இப்பவே எல்லா கட்சிகளும் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக வலுவான கூட்டணியை கையில வச்சிருக்காங்க. இந்த பக்கம் அதிமுக பாஜக கூட கூட்டணி போட்டு அவங்களும் கூட்டணியை வலுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா தளபதியோட தமிழக வெற்றி கழகம் இன்னும் கூட்டணி அமைக்கல. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி அமைக்காம இருக்காங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் இப்போதைக்கு கூட்டணி பத்தி பெரிய அளவுல கவலை இல்லாம இருக்காங்க. ஏன்னா தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்காங்க. அதனால இப்போதைக்கு கட்சியில என்ன வேலை செஞ்சா கட்சி வளரும் அப்படிங்கறதுல மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தினர் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில இப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்க தமிழக வெற்றி கழகத்தினருக்கு தளபதி ஒரு அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அதாவது தமிழ்நாடு முழுவதும் வாகன பிரச்சாரத்துல தமிழக வெற்றி கழகத்தினரை தளபதி ஈடுபட சொல்லியிருக்காரு. அடுத்த மாசத்துல இருந்து தளபதி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு. அதுக்கு முன்னாடி கட்சி நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் வாகன பிரச்சாரம் மூலம் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கைகளை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ட்டு தளபதி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. வரப்போற சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர்ல தமிழக வெற்றி கழகத்தோட வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் கூட்டம் நடக்க இருக்கு. இந்த கூட்டத்துல தளபதி கலந்துக்க போறாரு. சோ இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் முடிஞ்ச கையோட தமிழ்நாடு முழுவதும் இந்த வாகன பிரச்சாரம் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த மாதிரி நிறைய வியூகங்களை தளபதி கையில வச்சிருக்காராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை நம்முடைய களமா மாத்தணும் அப்படிங்கறதுல தளபதி உறுதியா இருக்காரு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி இன்னும் என்னென்ன செய்ய போறாரு அப்படிங்கறத. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.